என்னோட சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாருக்குமே வணக்கம். என்ன விஷயம் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் யூகேல இருக்கிறீங்கன்னு சொன்னால் யூகேல வீட்டில் இருந்து கொண்டே பார்ட் டைம் மாதிரி ஈஸியாக ஒரு வேலை செய்கிறதுக்கு ஒரு வழி. ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இது வந்து நான் ப்ராக்டிக்கலாக ட்ரை பண்ணி பார்த்தேன். நான் அதில் வெற்றியும் அடைஞ்சேன். நான் அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்க. இது வீட்டில் இருந்து கொண்டே சரியான ஈஸியாக செய்யலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு விதமான வழியில் நான் சொல்கிறேன். ஒன்று வந்து ஈவே, மற்றது வந்து வின்டட். ஸோ இந்த ரெண்டு ஆப்பை பற்றியும் நான் சொல்கிறேன். ஸோ ஈபே, வின்டட் நிறைய பேர் நீங்கள் வச்சுருப்பீங்க. வேணுமென்று சொன்னால் டிக்டாக்கையும் சொல்லலாம். ஸோ ஈபே நீங்கள் வச்சுருப்பீங்க மோஸ்ட்லி எல்லாருமே. வின்டட் சில பேர் வச்சுருப்பீங்க. டிக்டாக் எல்லாருமே வச்சுருப்பீங்க, தெரிஞ்ச விஷயம். ஸோ நான் டிக்டாக்ல வந்து நான் ட்ரை பண்ணி பார்க்கல. வேணுமென்னா நீங்கள் அதுலேயும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஈபேலையும் வின்டட்லையும் நான் ட்ரை பண்ணியிருக்கிறேன். ஸோ ஈபேல பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து நார்மலாக ஈபேல திங்ஸ் வந்து வாங்குறதுக்கு தான் யூஸ் பண்ணுவீங்க. ஈபேல வந்து நீங்கள் சாமான் வந்து விற்கலாம். ஸோ அது எப்படி விற்கிறது, என்ன மாதிரி நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் ஈபே அக்கௌண்ட் வச்சிருக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் அதில் வந்து ஃப்ரீயாக வந்து செல் பண்ணலாம். நீங்கள் உங்களுக்குரிய திங்ஸ் வந்து, அதாவது நீங்கள் யூஸ் பண்ணின திங்ஸும் அதில் விற்கலாம், புதுசாக வாங்கின திங்ஸும் அதில் விற்கலாம். ஸோ அதில் தான் ஒரு டெக்னிக் இருக்குது. என்ன விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் வந்து ஆன்லைனில் ஷாப்பிங் செய்கிற நீங்கள்னு சொன்னால், அதாவது பிராண்டட் திங்ஸ், நைக்கோ அடிடாஸோ கொஞ்சம் பிராண்டான திங்ஸ்கள் நீங்கள் வந்து ஆன்லைனில் ஷாப்பிங் செய்கிற நீங்கள் சொன்னால், ஸோ உங்களுக்கு தெரியும் அது ஆஃபர் இல்லாமல் இப்போ எந்த டைமில் போகும், உங்களுக்கு தெரியும் ஆஃபர் இல்லாமல் இப்படியான வெப்சைட்டில் போய் வாங்கலாம்னு சொல்லி. உங்களுக்கு விருப்பமான வெப்சைட்டில் கொஞ்சம் பிராண்டான திங்ஸ்களை வந்து வாங்கி போட்டு நான் விற்றது வந்து உடுப்பு. ஸோ மோஸ்ட்லி உடுப்பு வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து உடுப்பை வந்து பிராண்டான உடுப்புகளை வந்து நீங்கள் அவங்களோட ஆன்லைன் வெப்சைட்டில் போய் ஆஃபர் போடுற நேரம் வாங்கணும். வாங்கிட்டு அதை கொண்டு வந்து நீங்கள் ஈபேயில் வந்து கொண்டு வந்து விற்கலாம். அந்த ஒரிஜினல் ப்ரைஸை விட கொஞ்சம் குறைச்சி போட்டிங்கன்னு சொன்னால் ஈபேயில் எப்படியோ நீங்கள் விற்றுடலாம். அது அதே மாதிரி தான் வின்டட்லையும் நீங்கள் ஆன்லைனில் எங்கேயாவது போய் வாங்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இருக்குது, இல்லாட்டி நைக் வெப்சைட்டில், இல்லாட்டி ஜேடியில். ஸோ எந்த வெப்சைட்லேன்னு சொன்னாலும் நீங்கள் போய் வாங்கிட்டு அந்த உடுப்பை கொண்டு வந்து நீங்கள் வின்டட்லேயோ இல்லாட்டி ஈபேலேயோ இல்லாட்டி டிக்டாக்கில் கூட போடலாம். ஸோ டிக்டாக் ஷாப்லேயும் போடலாம். ஸோ உங்களுக்கு விருப்பமான வெப்சைட்டில் போட்டிங்கன்னு சொன்னால் நீங்கள் நிறையவே காசு பார்க்கலாம். ஸோ நான் உதாரணத்துக்கு ஒரே ஒரு திங்ஸ் உங்களுக்கு காட்டுறேன். நான் ஈபேயில் என்ன செய்தேன் நான் சொல்லி உங்களுக்கு விளங்குற மாதிரி காட்டுறேன். நான் வந்து ரீபாக் ஷூ வந்து 18 பவுனுக்கு ஏதோ வாங்கினேன். ஆனால் இதன் ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து நான் நினைக்கிறேன் 55 65 பவுன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, 55 65 பவுன் அப்படி. ஸோ அந்த ரீபாக் ஷூ வந்து நான் 18 பவுனுக்கு ஆஃபரில் வாங்கினேன். வாங்கிட்டு அதை கொண்டு வந்து ஈபேயில் போட்டேன் நான். ஸோ ஈபேயில் போட்டு ஒரு கிழமையால் தான் அது விற்றுருக்கும், வில்பட்டிருக்கும். உடனே உங்களுக்கு வாங்க மாட்டாங்க, கொஞ்சம் பொறுமை வேணும். ஸோ அது வந்து ஒரு கிழமையால் தான் நான் விற்றேன் நான். ஸோ அது இந்த விற்கைக்குள்ளே வந்து நான் எவ்வளோ காசுக்கு விற்றுருக்கிறேன்னு நீங்களே பாருங்க. ஸோ இதில் இப்போ எனக்கு எவ்வளோ பெனிஃபிட் வந்திருக்கு. 18 பவுனுக்கு தான் நான் இந்த ஷூவே வாங்கினேன். 18 பவுனுக்கு வாங்கிட்டு நான் இந்த காசுக்கு விற்றேன் சொல்லிக்கல. இது உதாரணத்துக்கு ஒரு திங்ஸ் காட்டுறேன். இதே மாதிரி நான் நிறைய செல் பண்ணியிருக்கிறேன். ஈபேலையும் சரி, விண்டட்லையும் சரி நிறைய செல் பண்ணியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களோட சைட்டில் மார்க்கெட் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் மார்க்கெட்லேயும் உடுப்போ இல்லாட்டி வேறு திங்ஸ் எல்லாம் வாங்கி போட்டு விண்டட்டில் கொண்டு வந்து விற்கலாம், இல்லாட்டி ஈபேயில் கொண்டு போய் விற்கலாம். என்னென்னு சொன்னால் வில்லேஜ் சைட்டில் இருக்கிறவங்க, தூரங்களில் இருக்கிறவங்க வந்து இப்படியான ஷாப்பிங் சென்டர்களுக்கு பக்கத்தில் இருக்க மாட்டாங்க, இல்லாட்டி இந்த மார்க்கெட்டுகளுக்கு பக்கத்தில் எல்லாம் இருக்க மாட்டாங்க. ஸோ அப்படியானவங்க இப்படியான வெப்சைட்டுகள் தான் வந்து ஆர்டர் பண்ணுவாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். விண்டட்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு நிறையவே பெனிஃபிட் கிடைச்சது. அதே மாதிரி ஈபேலையும் எனக்கு நிறையவே பெனிஃபிட் கிடைச்சது. ஸோ நம்பி நீங்களும் வீட்டில் இருந்தோண்டே செய்யலாம். இன்னொரு பிரச்சனை என்று சொன்னால் நீங்கள் பெனிஃபிட்டில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் இது செய்யலாம். ஸோ பெனிஃபிட்டில் இருக்கிறார்கள் இது சேஃப் இல்லை. ஸோ நீங்கள் செய்யலாம். மற்றாக்கள் எல்லாருமே செய்யலாம். நான் பெனிஃபிட் எடுக்காதபடியே நான் செய்கிறேன். ஸோ அதே மாதிரி நீங்களும் பெனிஃபிட் எடுக்கலைன்னு சொன்னால் நீங்கள் செய்யலாம். ஆனால் உண்மையாகவே நீங்கள் இதில் மினக்கட்டிங்கன்னு சொன்னால் கஷ்டப்பட தேவையில்லை, நீங்கள் வீட்டில் இருந்து கொண்டே செய்யலாம். மினக்கட்டிங்கன்னு சொன்னால் நிறையவே இதில் உழைக்கலாம். ஸோ வேணுமானாக்கள் ட்ரை பண்ணி பாருங்க. டிக்டாக் ஷாப்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதே நேரம் ஃபேஸ்புக்லேயும் ட்ரை பண்ணலாம். ஃபேஸ்புக் மார்க்கெட் பிளேஸில் ஃபேஸ்புக் வந்து நான் ட்ரை பண்ணல, டிக்டாக் ஷாப்பும் நான் ட்ரை பண்ணல. நான் ட்ரை பண்ணினது வந்து விண்டட்டும் ஈபேயும் ரெண்டுமே எனக்கு சக்ஸஸாக தான் போனது. ஸோ நீங்களும் வீட்டில் இருந்து கொண்டு ட்ரை பண்ணி பாருங்க. எந்த ஆன்லைன் ஸ்டோர்லையுமே எந்த ஆன்லைன் வெப்சைட்லையும் போய் நல்ல பிராண்டடான திங்ஸ்கள். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் செய்யக்குள்ள உங்களுக்கு அளவான உடுப்புகளை வாங்குங்க. உங்களோட வீட்டில் இருக்கிற ஆட்களுக்கு, உங்களோட ஃபேமிலியில் உங்களோட அக்கா தங்கச்சி, உங்களுக்கு உங்களோட ஒய்ஃபுக்கு அளவான உடுப்புகளை வாங்குங்க. என்னென்னு சொன்னால் அது விற்காட்டியும் நீங்கள் போடலாம். அப்படித்தான் நான் செய்தேன். நான் என்ன செய்தேன்னு சொன்னால் எங்களோட வீட்டில் எனக்கு அளவான உடுப்பு, மகளுக்கு அளவான உடுப்பு, மகனுக்கு அளவான உடுப்பு, ஒய்ஃபுக்கு அளவான உடுப்பு, இது இப்படியான உடுப்புகளை தான் ஆஃபரில் வாங்குறேன் நான். ஃபுல் ப்ரைஸுக்கு இல்லை, ஆஃபரில் ஆன்லைன் ஸ்டோரில் வாங்குறேன் நான். ஸோ ஆன்லைன் வெப்சைட்டில் வாங்கிட்டு ஆஃபர்லாம் வாங்குறேன் நான். ஸோ இந்த பிராண்டான உடுப்புகள் எல்லாத்தையும் வெப்சைட்டில் வாங்கிட்டு நான் ஈபேலையும் விண்டட்லையும் போட்டு விடுவேன். அது விற்காட்டியும் பரவாயில்ல, நாங்கள் போடலாம் தானே, என்னோட ஆல்ரெடி ஆஃபர்லாம் வாங்கியிருக்கிறோம். ஸோ அதில் கொண்டு போய் போடைக்குள்ளே அது ஒரிஜினல் விலையை விட ஒரு கொஞ்சம் குறைச்சி போட்டு நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அது விற்கலாம். ஸோ யா, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் யூகேல இல்லைன்னு சொன்னாலும் பரவாயில்லை, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி யாராவது இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால், எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போங்க. என்னென்னு சொன்னால் நான் இவ்வளோ நாளும் டிக்டாக்ல இருந்தேன், இப்போ தான் கொஞ்சம் யூடியூப்பும் வருவோம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். Okay, thank you, bye.